வணக்கம் அன்பர்களே. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே. திடீர்னு என்ன இந்த பாட்டுன்னு கேட்குறீங்களா? ஆதி சிதம்பரம், சதுர்வேதி மங்கலம், தென் கைலாயம், பத்திரிகா கஷேத்திரம், இளவந்திகை பள்ளி, இப்படி பல பெயர்களால் அழைக்கப்பட்ட திரு உத்தரகோசமங்கை தலத்தை பற்றி ஏகப்பட்ட சிறப்புகள் இருந்தாலும் கூட ஒரு 15 சிறப்புகளை விறுவிறுவிறுன்னு வேகமாகவும் சுருக்கமாகவும் சொல்ல போறேன். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. ராமநாதபுரம் பேருந்து நிலையத்திலேருந்து மேற்கே ஒரு 12 கிலோமீட்டர்ல 15 ரூபாய் பஸ் கட்டணத்தில் ஒரு சிறிய கிராமம், அதுதான் திரு உத்தரகோசமங்கை. கிராமம் சின்னது, ஆனால் அங்கே இருக்கக்கூடிய கோயில் பிரம்மாண்டமான கோயில். 20 ஏக்கர் பரப்பளவில் இருக்கக்கூடிய உலகின் முதல் சிவன் கோயில் என்று வர்ணிக்கப்படுகின்ற அந்த கோயில் தான் சிவனின் சொந்த ஊர் என்று வர்ணிக்கப்படுகிறது. ஒரு 15 செய்திகள் ஒன்று ஒன்றா சொல்றேன் கேளுங்க. ஒன்று, மண் முந்தியோ மங்கை முந்தியோ என்ற கேள்விக்கு மண் உண்டான போதே திரு உத்தரகோச மங்கை என்ற தலம் உண்டாயிற்று என்பதுதான் விடை. இரண்டு, திரு என்றால் சிறந்த, உத்திரம் என்றால் உபதேசம், கோசம் என்றால் ரகசியம், மங்கை என்பது பார்வதி. சிவபெருமான் 28 ஆகமங்களின் விளக்கத்தை பார்வதிக்கு ரகசியமாக உபதேசித்த திருத்தலம் திரு உத்தரகோசமங்கை. மூன்று, துவாபர யுகத்திலே, அதாவது ராமாயண காலத்திலே மண்டோதரி உலகிலேயே மிகச்சிறந்த சிவபக்தனைத்தான் தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சிவனை நோக்கி தவம் இருந்தாள். இந்த தலத்திலே சிவபெருமான் சிறந்த சிவபக்தனாகிய ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் திருமணத்தை நடத்தி வைத்தார். அது மட்டும் இல்லைங்க, ஆதி சிதம்பரேஸ்வரர் என்ற தனது பெயரை இந்த மங்கள காரியத்தை நடத்தி வைத்ததால் தானே மங்களநாதர் என்று மாற்றிக்கொண்டதாக வரலாறு. நான்கு, இங்குள்ள அம்பாளுக்கு மங்கள நாயகி என்று பெயர். இவருக்கு 4 ஹஸ்தங்கள், 4 கரங்கள். ஒரு வலது கரத்திலே உத்ராட்ச மாலை சுற்றி இருக்கும். இது உலகில் வேறு எங்கும் காண முடியாத ஒரு அற்புத காட்சி. இடது கரத்திலே தாமரை பூ இருக்கும். அதாவது யோக நிலையில் அம்பாள் இறைவனை பூஜித்துக் கொண்டிருக்கிறாள் என்று பொருள். அம்பாளுக்கு எதிரே நந்தி வாகனம் இருப்பது ஒரு ஆச்சரியமான விஷயம். இந்த திருக்கோயிலின் ஸ்தல விருட்சம் இலந்தை மரம். ஏறத்தாழ 3000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட இந்த இலந்தை மரம் என்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். இது இன்றைக்கும் பூக்கிறது, காய்க்கிறது, கனி கொடுக்கிறது. இந்த இலந்தை மரத்தின் கீழே சிவபெருமான் தனது 1000 சீடர்களை வைத்து வேத ஆகமங்களின் விளக்கத்தை உபதேசித்துக் கொண்டிருந்தார். அப்போது இலங்கையில் மண்டோதரி குழந்தை வரம் வேண்டும் என்றும் சிவனின் தரிசனம் வேண்டும் என்றும் தவம் இருக்கிறாள். ஆகவே சிவபெருமான் தன் கையில் இருந்த ஓலைச்சுவடிகளை பக்கத்தில் இருந்த வாதபுரேஸ்வரர் என்ற முனிவரிடம் கொடுத்துவிட்டு இலங்கைக்கு சென்று மண்டோதரிக்கு தரிசனம் கொடுக்கிறார். அந்த சமயத்திலே திக்விஜயம் சென்ற ராவணன் திரும்பி வருகிறான். சிவபெருமான் ஒரு குழந்தை வடிவம் எடுக்கிறார். அற்புதமான அழகு, மாறி மாறி வண்ணங்கள் உடலில் வருகின்றன. அந்த குழந்தையை எடுத்து கொஞ்ச வேண்டும் என்று தூக்குகிறான். அவ்வளவுதான். அந்த க்ஷணத்திலே உத்தரகோசமங்கையின் திருக்குளத்திலே அக்னி எழுகிறது. முனிவர்கள் செய்வதறியாது 999 முனிவர்களும் அந்த அக்னியில் இறங்கி கைலாயம் சென்று விடுகிறார்கள். வாதபுரேஸ்வரர் மட்டும் அந்த ஓலைச்சுவடிகளை சிவபெருமானிடம் சேர்க்க வேண்டுமே என்று காத்திருக்கிறார். சிவபெருமான் திரும்பி உத்தரகோசமங்கைக்கு வருகிறார். நடந்த விஷயங்களை எல்லாம் கேள்விப்பட்டு கைலாயம் சென்ற முனிவர்களையும் வரவழைத்து 1000 பேரையும் ஒன்றாக அணைக்கிறார். அதுதான் சகஸ்ரலிங்கமாக இன்றைக்கு உத்தரகோசமங்கையிலே இருக்கிறது. அதாவது ஒரு பெரிய லிங்கத்தின் பானத்தின் மேலே 1000 சிறிய லிங்கங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு முறை இந்த சகஸ்ரலிங்கத்தை வழிபட்டால் 1000 சிவாலயங்களுக்கு சென்ற பலன் கிடைக்கும் என்று சொல்லுகிறார்கள். ஆறாவது சிறப்பு, சுவாமி சன்னதியின் வடக்கு பக்கத்திலே 5.5 அடி உயரத்திற்கு ஒரே பச்சை நிற மரகத கல்லாலான நடராஜர் திருவுருவமானது வடிவமைக்கப்பட்டு இருக்கிறது. இது உலகில் வேறு எந்த சிவன் கோயிலிலும் இல்லாத மூலவர் நடராஜராக, மரகத கல்லாலான நடராஜராக இருக்கக்கூடிய தனிப்பெரும் சிறப்பு. இந்த நடராஜருக்கு ஆண்டு முழுவதும் சந்தன காப்பு தான் செய்யப்பட்டிருக்கிறது. மார்கழி திருவாதிரையை நன்றாக கவனிக்க வேண்டும். மார்கழி திருவாதிரையின் முதல் நாள் இந்த சந்தனம் கலைக்கப்பட்டு நடராஜருக்கு 32 வகையான அபிஷேகம் செய்யப்படுகிறது. மறுநாள், அதாவது திருவாதிரை அன்று காலையிலேயே மீண்டும் சந்தனம் பூசப்படுகிறது. காரணம், மத்தளம் முழங்கும் மரகதம் உடைபடும் என்று ஒரு சொலவடை இருக்கிறது. லேசான சப்தங்கள் கேட்டாலும் கூட, மிகுந்த இடியோசை கேட்டாலும் கூட மரகதம் உடைந்துவிடும் என்பதற்காக மரகத நடராஜரை பாதுகாப்பதற்காக சந்தனம் பூசப்படுகிறது. 7, பார்வதி தேவிக்காக நடராஜர் இந்த தலத்திலே ரகசியமாக தனி அறையிலே 1008 ஆனந்த தாண்டவங்களை ஆடி காண்பித்திருக்கிறார். இதற்கு பிறகுதான் தில்லையிலே பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாதருக்கும் மற்ற முனிவர்களுக்கும் அம்பலத்திலே எல்லோருக்கும் தெரியும்படியாக தாண்டவத்தை ஆடி காண்பித்திருக்கிறார் இறைவன். இங்கிருக்கின்ற பஞ்சலோக நடராஜரின் வலது பக்கம் ஆண் தாண்டவத்திற்கான இலக்கணங்களும் இடது பக்கம் பெண் நளினத்திற்கான இலக்கணங்களும் இருப்பதை நாம் கண்ணார கண்டு மகிழலாம். எட்டாவது, உலகத்திலே எங்குமே இல்லாத அளவுக்கு இந்த திருக்கோயிலிலே சுவாமி சன்னதிக்கு முன்பாக ஒரு சிறிய மேடையில் மரகதலிங்கம் ஸ்படிகலிங்கம் இரண்டுக்கும் தினம்தோறும் அபிஜித் நட்சத்திர முகூர்த்த வேளையிலே, அதாவது 12 மணியிலிருந்து 1 மணிக்குள்ளே அபிஷேகங்கள், மேலும் அன்னாபிஷேகமும் செய்யப்படுகிறது என்பது ஒரு மிகச்சிறப்பான செய்தி. 9, ராஜபுஷ்பம் என்று வர்ணிக்கப்படுகின்ற கேதகி ஆகிய தாழம்பு சாபம் பெற்றுவிட்டது. ஆனாலும் இந்த தலத்தில் மட்டுமே எல்லா ஆறுகால பூஜைகளிலும் சுவாமிக்கு இந்த தாழம்பூவானது சாத்தப்படுகிறது என்பது ஒரு அதிசயமான செய்தி அல்லவா? 10வது அற்புதமான செய்தி, உலகில் உள்ள அனைத்து சிவாலயங்களிலும் இரவு பள்ளியறை பூஜையின் போது திருவாசகம் படித்து இறைவனை, அதாவது ஈசனை தூங்கச் செல்லுங்கள் சுவாமியே என்று சொல்வார்கள். மதுரையாகட்டும், சிதம்பரமாகட்டும், மயிலாடுதுறையாகட்டும், கபாலீஸ்வரர் ஆகட்டும், நீங்கள் இந்த கோயிலில் இருக்கும் இறைவனை தூங்கச் செல்லுங்கள் என்று சொல்வதில்லை. மாறாக மாணிக்கவாசகரின் திருவாசகத்தில் உள்ள 9 பாடல்கள் உத்திரகோசமங்கைக்கு அரசராகிய சிவபெருமானே நீங்கள் தூங்கச் செல்லுங்கள் என்றுதான் அத்தனை சிவாலயங்களிலும் சொல்லுகிறார்கள் என்பது ஒரு அதிசயமான செய்தி. அக்னி தீர்த்தத்துக்கு அருகிலே மாணிக்கவாசகருக்காக தனி சன்னதி உள்ளது. தினந்தோறும் திருவாசகம் இங்கே படிக்கப்படுகிறது. மாணிக்கவாசகர் திருவாசகத்திலே உத்திரகோசமங்கைக்கு அரசே என்று 38 இடங்களில் சொன்னதை போற்றி போற்றி புகழ்ந்து படிக்கிறார்கள். பொதுவாக சிவாலயத்தின் கிழக்கு ராஜகோபுரத்தின் வலது பக்கம் விநாயகரும் இடது பக்கம் முருகனும் இருப்பார்கள். ஆனால் உத்தரகோசமங்கையிலே வலது பக்கம் முருகன் கஜ வாகனத்தில், யானை வாகனத்தில் இருக்கிறார். இடது பக்கம் விநாயகர் நர்த்தன விநாயகராக இருக்கிறார். காரணம் என்ன? இதுக்கு தனியா ஒரு ஷார்ட்ஸ் போடுற, பார்த்து தெரிஞ்சுக்கங்க. 13, இந்த திருக்கோயில் மிகவும் புராதனமானது என்பதற்கு ஒரு ஆணித்தரமான சான்று என்ன என்றால், இங்கே சூரியன், சந்திரன், அங்காரகன் என்கின்ற செவ்வாய் இந்த 3 கோள்கள் மட்டுமே தனித்தனியாக வழிபடப்படுகின்றன, இருக்கின்றன. மற்ற கோள்களெல்லாம் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பாக தோன்றிய தலம் திருத்தலம் இது என்பது உண்மை அல்லவா? 14, சுவாமி சன்னதியின் முன்மண்டபத்திலே 2 யாழி உருவங்கள் கற்கல்லால் செதுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த யாழி வாயை திறந்து கொண்டிருக்கிறது. உள்ளே ஒரு கல் பந்து இருக்கிறது. வாய் உள்ளே கையை விட்டு அந்த பந்தை நாம் உருட்டலாம். ஆனால் இப்போது அனுமதி இல்லை. 15வது குறிப்பு மங்களகரமாக முடிப்போமா? சுவாமியின் திருக்கல்யாணம் சித்திரை மாதத்திலே 12 நாள் உற்சவத்தில் 8ஆம் நாள் திருக்கல்யாண உற்சவம். திருக்கல்யாணம் உலகிலேயே இந்த கோயிலில் மட்டும்தான் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரையில் நடக்கிறது. சிவனுக்கு ஒரு ராஜகோபுரமும் அம்பாளுக்கு ஒரு ராஜகோபுரமும் கிழக்கு பார்த்து இருக்கு. சிவனுக்கான ராஜகோபுரம் வழியாக இப்போ நம்ம உள்ளார போகிறோம். முதல்ல மரத்தடி விநாயகரை வழிபடுறோம். சுவாமி சன்னதியின் பிரதான கோபுர வாசல் வழியாக உள்ளே போய் நேராக தெரிகிற கொடிமரத்தை வணங்குறோம். அடுத்ததாக மங்களநாதரை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்து மங்களநாயகி அம்மன் சன்னதிக்கு நாம் போக போகிறோம். இந்த கிழக்கு பிரகாரத்தில் தெற்கு நோக்கி போய் வலது கை பக்கம் திரும்பினா அம்மன் சன்னதி வரும். அம்மன் சன்னதியை நோக்கி நடந்து முதல்ல கொடிமரத்தை வணங்குறோம். அங்கே தூண்களில் இருக்கக்கூடிய பிக்ஷாடனர், காளி, விநாயகர், மன்மதன் எல்லாரையும் பார்த்துட்டு பலிபீடத்துக்கிட்ட நம்ம ஆசைகளை திறந்துட்டு முன்னாடி இருக்கக்கூடிய நந்தீஸ்வரர்கிட்ட நாம் பர்மிஷன் வாங்கிட்டு உள்ளார போகிறோம்.
இது ஊஞ்சல் மண்டபம். அடுத்து மங்களநாயகியை தரிசனம் பண்ணிட்டு நேராக பார்வதி பரமேஸ்வரரை வழிபட்டுட்டு வெளியில் வந்துடுறோம். தெற்கு பிரகாரம் வழியாக வந்து மேற்கு பிரகாரத்துக்கு வந்து கடைசியாக வல்லப கணபதியை வழிபட்டுட்டு அப்படியே நேராக போனால் வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ ஆறுமுகநாத சுவாமியை வணங்கிட்டு அப்படியே வடக்கு பிரகாரத்தில் இருக்கக்கூடிய மரகத நடராஜரை வணங்க போகிறோம். வடக்கு பிரகாரத்தில் இருக்கக்கூடிய உலக புகழ்பெற்ற மரகத நடராஜரை வழிபாடு செய்துவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பஞ்சலோக நடராஜரையும் வழிபாடு செய்துவிட்டு அப்படியே அங்கேருந்து நகர்றோம். இது மரகத நடராஜர் கோயில் கோபுரம். பக்கத்தில் பொன்னம்பலம் இருக்குது. இப்போ திருக்கோயிலின் வடகிழக்கு பகுதியில் இருக்கிற அக்னி தீர்த்தம் என்கிற புனிதமான இந்த திருக்குளம், இது எப்பவுமே தண்ணீர் நிரம்பி இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த திருக்குளத்தின் அருகே இருக்கக்கூடிய 3000 ஆண்டு பழமை மிக்க இலந்தை மரம் என்கிற ஸ்தல விருட்சம், அதை அடுத்து 1000 லிங்கங்களை அடக்கிய சகஸ்ரலிங்கம் கோயிலை பார்த்துவிட்டு மாணிக்கவாசகர் திருக்கோயிலுக்கும் சென்று வழிபாடு செய்துவிட்டு வெளியில் வருகிறோம். சுவாமி சன்னதிக்கு முன்னாடி இருக்கிற கொடிமரத்துக்கு கீழே நமஸ்காரம் பண்ணிட்டு பிரதான வாசல் வழியாக வெளியில் வந்து கிழக்கு கோபுர வாசல் வழியாக நிம்மதியாக வெளியில் வந்துட்டோம். நான் சொன்ன செய்திகளெல்லாம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஆகவே தயவு செய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வாழ்வாங்க.